நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை மூன்று மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி எட்டு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு உயரழுத்தம் மெல்ல வலுவாகி கொண்டிருக்கிறது. ஒரு மூன்று நாட்களுக்கு உயரழுத்தம் மட்டும், அதாவது எட்டு ஒன்பது பத்து, இரண்டு நாட்களுக்கு கண்டிப்பாக பிப்ரவரி எட்டு இன்றும் பிப்ரவரி ஒன்பது நாளையும் உயரழுத்தம் வலுவாக இருக்கும் என்பதனால் பகலிலே கடுமையான வெயிலும் மேகமூட்டம் உருவாவதற்கு சாதகமில்லாத வெயிலும் அதிகாலையில் பனிப்பொழிவும் குளிரும் காணப்படும். அதாவது இந்த அதிகாலை நேரத்தில் இப்பொழுது இருக்கும் இந்த மூன்று மணி நிலவரத்தை விட பொழுது விடியும் நேரத்தில் பனிப்பொழிவு கூடுதலாக இருக்கும். அதாவது ஐந்து, ஐந்தரை, ஆறு மணிக்கு படிப்படியாக பனி விலகி வெயில் மிகவும் தீவிரமாகும். நேற்றைக்கு ஈரோடு மாவட்டம் ஈரோடு தலைநகர் பகுதிகளில் நூறு டிகிரியை தாண்டிவிட்டது. அதாவது முப்பத்தி எட்டு டிகிரி புள்ளி முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸ் தாண்டி இருக்கிறது. நேற்றைக்கு அதிகபட்ச வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே முப்பத்தி நாலு டிகிரி, முப்பத்தி நாலு புள்ளி எட்டு, அதாவது முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ். அதே போல் கரூர் பரமத்தி முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ். மேலும் பார்த்தீங்கன்னா மதுரை மாநகரத்தில் கூட முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ். மதுரை விமான நிலையம் முப்பத்தி ஐந்து புள்ளி ரெண்டு, நாமக்கல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கிறது. அதே போல் சேலத்துலேயும் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் நேற்றைக்கு. வேலூரில் முப்பத்தி நாலு டிகிரி, முப்பத்தி நாலு புள்ளி நாலு டிகிரி செல்சியஸ். இதெல்லாம் அதிகபட்ச வெப்பநிலை. இன்றைக்கும் இதே அளவு இருக்கும். முப்பத்தி எட்டு டிகிரி உச்சபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டிலே பதிவாகும். ஈரோடை விட ஈரோட்டுக்கு மேற்கே போக போக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஈரோடை விட பெருந்துறை கூடுதலாகத்தான் இருக்கும்.
ஆனால் அந்த அளவு நம்மிடம் உடனடியாக கிடைக்கப்பெறுவதில்லை. பார்த்தால் சரியாக இருக்கும், கூடுதலாகத்தான் இருக்கும். ஆக கோயம்புத்தூருக்கு அதை விட குறைவாக இருக்கும். பவானிசாகர் மலைப்படி மலைப்பகுதி வந்து அப்படி தடுக்கப்படுகிற காரணத்தினால காற்றோட ஓட்டம் இல்லாமல் வெப்பம் புழுக்கம் அதிகமாக இருக்கும் அங்கே. அதாவது ஈரோடு, பெருந்துறை இந்த சுற்று வட்டார பகுதி, மொடக்குறிச்சி, இது எல்லாமே. ஆனால் பாலக்காட்டு கணவாய் இருக்கிற காரணத்தினால பொள்ளாச்சியெல்லாம் கொஞ்சம் இதை விட குறைவாக இருக்கும். முப்பத்தி நாலு, முப்பத்தைந்து, முப்பத்தி மூன்று, முப்பத்தி ரெண்டு என்று இருக்கும். கடலோரம் குறைவாக இருக்கும். மேற்கே போக போக காற்று உயரழுத்த காற்று வடமேற்கே குறைவாக இருக்கும். அதாவது வடகடலோரம் சென்னை திருவள்ளூரை ஒட்டி குறைவாக இருக்கும். மேற்கில் வடகடலோரத்தை விட உள்ளே கிழக்கு மேற்கே போக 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 கூடுதலாக இருக்கும் வெப்பம். இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக வெப்பம் கூடுதலாக இருக்கும். நாளை மறுநாள் குறைவாக இருக்கும் என்று சொல்லவில்லை, சற்று குறைவாக இருக்கும். அதாவது பத்தாம் தேதி மேகமூட்டத்திற்கு சாதகம். கிழக்கு காற்று கொஞ்சம் கூடுதலாக வரும் என்பதனால், கிழக்கு காற்று வருகை தொடக்கம் என்பதனால் இருக்கக்கூடிய வெப்பநிலையை பயன்படுத்தி கிழக்கு காற்றில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை மேகமூட்டத்தை மட்டும் உருவாக்கும். வடகடலோரத்தில் தூறல் துளி விடலாம். வடகடலோரம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த டெல்டா மற்றும் வடகடலோரம், டெல்டா கடலோரம் வடகடலோரம் தூறல் துளி விடலாம் பத்தாம் தேதி. பதினொன்றாம் தேதியும் தூறல் துளி விடலாம். பத்தாம் தேதி கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. ஏன்னா இருக்கக்கூடிய இரண்டு நாட்களாக இருக்கக்கூடிய வெப்பம் அந்த கிழக்கு காற்று நுழையும் பொழுது மேகமூட்டத்தோடு சேர்ந்த தூறல் துளிக்கு வாய்ப்பு தெரிகிறது. பத்தாம் தேதி மேகமூட்டம் கூடுதலாக இருக்கும் பத்தாம் தேதி. பதினோராம் தேதி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பத்தாம் தேதி விட பதினோராம் தேதி குறைவாக இருக்கும். ஏன்னா கடந்த இரண்டு நாட்களாக வீசக்கூடிய அந்த வெப்பம் வந்து அந்த இதற்கு சாதகமாக இருக்குது. அப்புறம் படிப்படியாக அந்த வெப்பம் சீராகி இரண்டு காற்று இணைப்பு ஏற்பட்டு பெரிய அளவிலே மேகமூட்டம் மழைப்பொழிவிற்கு சாதகம் இல்லாமல் ஒரு இரண்டு நாள் கடக்கும். பிறகு வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து மீண்டும் மேகமூட்டம் அதிகமாகும். பதிமூன்றாம் தேதி ஆங்காங்கே லேசான நனைக்கும் மழை உண்டு, தூறல் மழை உண்டு கடலோர பகுதிகளில். பதினாலாம் தேதி எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்புண்டு. ஆனால் திருவள்ளூர் சென்னையை விட இந்த என்னங்க தும் என்ன பெரிய மழையெல்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. மழை மழைன்னா மழை கிடையாது, தூறல் நனைக்கும் மழை கடலோரம், ஆங்காங்கே லேசான மழை, ஓரிரு இடங்களில் மிதமான மழை கடலோரம். இதில் டெல்டா கடலோரம் தென் கடலோரம் தான் அந்த மிதமான மழை எதிர்பார்க்கலாம். டெல்டாவை விட தென் கடலோரத்துக்கு தான் கூடுதல் வாய்ப்பு. தென் கடலோரத்திற்கும் தென் கடலோரத்தை விட தென் மலையோரம் மாஞ்சோலை, நாலுமுக்கு ஊத்து, அதே போல் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்ட எல்லைப்பகுதி, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்துக்கு மேற்கே இருக்கக்கூடிய மலைப்பகுதி, வத்திராயிருப்பு பகுதிக்கு வாய்ப்பு தருகிறது.
ஆக கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்ட பகுதி லேசான மிதமான மழை இருக்கும். ஓரிரு இடங்களில் சற்று கனமழை கூட இருக்கலாம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதி தொடங்கி விருதுநகர் மற்றும் தேனி மாவட்ட கேரள எல்லையோர பகுதி வரைக்கும் இருக்கலாம். அதே நேரத்தில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளையும் டெல்டா கடலோர பகுதிகளையும் நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவு டெ டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதியில் ஒரு இடங்கள் தூறல் நனைக்கும் மழையும், தென் மாவட்டங்களில் உள்ளே மதுரை எல்லா மாவட்டங்களுக்குமே தூறல் நனைக்கும் மழையும் ஆங்காங்கே இருக்கும். கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர வரைக்கும் பதினாலாம் தேதி தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பரவலாக எல்லா இடத்திலும் தூறல் விழுந்துவிடும், நனைக்கும் மழை வந்துவிடும் என்று நினைத்து விடக்கூடாது. ஒரு மாவட்டத்தில் எவ்வளோ பெரிய ஊர்கள், எத்தனை ஊர்கள், எத்தனை பரப்பளவு கொண்ட பகுதிகள் இருக்கிறது, அத்தனை பகுதிகளிலையும் ஒரே நேரத்தில் பெய்யக்கூடிய அளவிற்கு மழை பொழிவிற்கான சாதகமான வலுவான காற்று சுழற்சி எதுவுமில்லை. கிழக்கு காற்று வருகிறது, அதில் இருக்கக்கூடிய நீராவி மற்றும் வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த நீராவி இணைந்து அதிகாலையில் கடலோரத்தில் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு உள்ளே வந்து கடலோரத்தில் மழை பொழிவுன்னு சொல்ல முடியாது, நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவு, மிதமான மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் கொடுத்துவிட்டு அது உள்ளே வந்து கிடைக்கக்கூடிய வெப்பநிலையை சாதகமான இடத்தில் மட்டும், அதாவது வரக்கூடியது நீராவியோட வெப்பநிலை எப்படி, அங்கே என்ன வெப்பம் இருக்குது, இதுக்கெல்லாம் ஏற்ற ஒரு சாதகமான இடத்தில் மட்டும் மேகமூட்டங்கள் உருவாகும். இன்னும் சாதகமாக இருக்கக்கூடிய இடத்துல நனைக்கும் மழை பெய்யும், லேசான மழை கூட ஒரு இடத்துல பெய்யும் ஒரு சில இடங்களில் உள்ள. பெரும்பாலும் சாதகமான இடங்கள் மரங்கள் நிறைந்த மலைப்பகுதிகளாக தெரிகிறது. இதனால் கல்வராயன் மலை, கொல்லிமலை, ஏற்காடு மலை, கர்நாடக எல்லையோர மலை, நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கே மேற்கு தொடர்ச்சி மலை, அப்புறம் அப்படியே ஆங்காங்கே இருக்கக்கூடிய குன்றுகள், சிறு மலைகள், இந்த பகுதிகளில் ஆங்காங்கே இருக்கலாம். மழை பகுதி கிழக்கு பகுதியில் தான் இருக்கும் பெரும்பாலும். ஆகவே உள்ளேயும் ஆங்காங்கே தூறல் இருக்கும். பெரும்பாலும் மழைக்கு வாய்ப்பு உள்ளே மலை பகுதிகளில் இருக்கும். அதுவும் பெரிய மழையெல்லாம் கிடையாது, நனைக்கும் மழை, லேசான மழை ஓரிரு இடங்களில் மிதமாக இருக்கலாம். மிதமாக இருக்க வாய்ப்பு கூடுதலாக உள்ள பகுதி, வாய்ப்பு கூடுதல் என்ற பகுதி வந்து டெல்டா கடலோரம், தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்களையும் கடலோர பகுதியும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியும். டெல்டாவில் பரவலாகவே தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கும். பதினான்காம் தேதி எல்லாமே, நான் சொல்வது எல்லாமே பதினான்காம் தேதிக்கு பிறகு பதினைந்து பதினாறில் மேகமூட்டங்கள் தூறல் துளிகள் இருந்தாலும் பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. அடுத்த மழைப்பொழிவு பிப்ரவரி இறுதி நாட்கள் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி, மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் மீண்டும் ஒரு மழைப்பொழிவிற்கு சாதகம். கோடை மழை மார்ச் ஏப்ரல் மேயில் சிறப்பாக இருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு வரும்பொழுது தம் தென் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை கொடுக்கும் வெப்ப சலன மழை. பிறகு படிப்படியாக மத்திய மாவட்டங்களுக்கு ஏப்ரல் ஏப்ரலிலும் வட மாவட்டங்களுக்கு மேயிலும், வட மாவட்டங்களில் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு வெயிலுக்கிடையே காற்று சுழற்சி வெப்பசலன மழையும், ஏப்ரல் மாதத்தில் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் வெப்பசலன காற்று சுழற்சி மற்றும் வெயிலுக்கிடையே தான் எல்லாமே வெயில் கடுமையாக இருக்கும். தென் மாவட்டங்களில் மார்ச், அதே மார்ச்சில் டெல்டா மாவட்டங்கள் அங்கங்கேயும் மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பரவலான நல்ல மழைப்பொழிவு ஏப்ரல் மே. ஆனால் வெயில் கடுமையாக இருக்கும். இதுதான் இப்பொழுது வானிலை அறிக்கை. வானிலை அப்டேட்ஸோடு இணைந்தே இருங்கள். வானிலை எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது. இதுவே எழுதிவிட்டு வைத்தது போல இணைந்திருப்பவர்கள் விலகி சென்று விட வேண்டாம். அப்டேட்ஸில் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.